உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா. இன்னும் கொஞ்ச நாள்ல நீ ஒரு குழந்தைக்கு தாய் ஆக போற. நான் வர்றேம்மா, உடம்ப ஜாகிரதையா பாத்துக்கம்மா.
கமலா, கவலைப்படாத கமலா, இல்லாததெல்லாம் நினைச்சு நீ எதுக்கு மனச கஷ்டப்படுத்திக்கிற?
இந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினைச்சா எனக்கு பயமா இருக்கும்மா. வேண்டாதவங்களை எல்லாம் கடவுள் எதுக்காகத்தான் படைக்கிறாரோ தெரியல.
அதெல்லாம் இருக்கட்டும் கமலா, உன்னை நாளைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அவர் ஆபீஸ் போற நேரமாச்சு, மறுபடியும் உன்னை வந்து பாக்குறாரு. சும்மா எதையாவது நினைச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்காதம்மா. நான் வரட்டுமா?
அம்மா, அம்மா, ஸ்கூலுக்கு போயிட்டுமா?
போயிட்டு வாடா ராஜா. கோபி, கோபி சாப்பிடவாமா?
எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேணாம்.
விளையாடினது போரும், சாப்பிடவா?
முடியாது.
என்ன பிடிவாதம்? பா போலயே பிள்ளையும்.
என்ன நம்ம பேர் அடிபடுது? என்ன கலாட்டா?
இத பாருங்களேன், சாப்பிடுறானா சாப்பிடவே மாட்டேங்கிறான்.
சாப்பிட மாட்டேன்னு சொன்னியா? இங்க பாரு, நீ சமத்தா போய் சாப்பிட்டா சாயங்காலம் உன்னை சர்க்கஸ் கூட்டிட்டு போக சொல்லுவேன்.
நிஜமா?
நிஜமா நிஜமா.
அம்மா கூட வராங்களா?
அம்மா வருவாங்க, அத்தை வருவாங்க. இப்படி ஒழுங்கா சாப்பிட போ பார்க்கலாம். எங்க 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 நல்லா போயில. ரைட். பாலு அதான் என்ன கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அடுத்த வாரம் டியூட்டி ஜாயின் பண்ணோம். இன்னைக்கு தான் ஆர்டர் வந்துச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம புறப்பட வேண்டியிருக்கும்.
மச்சான் மச்சான், என்னையும் சேர்த்துக்க, என்னையும் சேர்த்துக்க.
நீ இருக்கப்பா.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் போறியா?
சரி நீ.
ஆமா அண்ணி, நாங்களும் வர்றோம் அண்ணி. நீங்க எல்லாம் வந்துட்டா வீட்டை யார் கவனிச்சுக்குவாங்க?
ஆமாப்பா, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து இந்த வீட்டை கவனிச்சுக்கணும்.
அட்டி ரகல என்ன இனிமே உன் பாடுதான்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு அடங்கி போறதுதான் என் கடமை.
இது என்ன இருந்து உனக்கே சிரிப்பு வருது இல்ல?
கீதா, பள்ளிக்கூடம் போகல ஏண்டா?
ம், இன்னைக்கு தாம்மா கடைசி நாள். இன்னைக்கும் சம்பளம் கட்டலைன்னா என் பேர் அடிச்சிருவாங்கம்மா. இன்னைக்கும் உங்ககிட்ட பணம் இல்லையாம்மா? கவலைப்படாதம்மா, பேர் அடிச்சா அடிச்சிட்டு போறாங்க. நானும் உன் கூட வேலை செய்யறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதே கீதா. நானும் உன் கூட ஸ்கூலுக்கு வரேன். உன் பேரடிக்காம நான் பாத்துக்கிறேன். எங்க புஸ்தகத்தை எடுத்துட்டு வா. வாமா. ஐயா
உட்காருங்க.
பரவாயில்லைங்க, சம்பளம் கட்ட இன்னைக்குதான் கடைசி நாளுன்னு கீதா சொல்லிருக்கா.
ஆமா,
என் கையில அவ்வளவு பணம் கிடையாது. ரெண்டு நாள் பொறுத்துக்கிட்டீங்கன்னா எப்படியாவது கொண்டு வந்து கட்டிடுறேன். கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அவ பேரடிக்காம பாத்துக்குங்க.
கவலைப்படாதீங்கம்மா. உங்க மக கீதா படிப்புல ரொம்ப துடியான குழந்தை. எல்லா பாடத்திலையும் அவதான் முதல் மார்க் வாங்குறா. அவ படிப்பை பாதிக்கும்படியா நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அவ சம்பளத்தை நானே கட்டிவிடுறேன். உங்களுக்கு எப்ப சௌரியமோ அப்ப திருப்பி கொண்டு வந்து கொடுங்க.
ரொம்ப நன்றி ஐயா. இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
போம்மா, கிளாஸுக்கு போ.
Good morning sir.
உட்காருங்க.
Thanks. இவனை ஸ்கூல்ல அட்மிட் பண்ணணும்.
ஓஹோ,
பட்டணத்துல கான்வென்ட்ல படிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ
அவரை திடீர்னு கோயம்புத்தூருக்கு மாத்திட்டாங்க.
அப்படியா? மெட்ராஸ்ல எந்த கிளாஸ் படிச்சிட்டு இருந்த தம்பி?
என் பேர் ஒன்னும் தம்பி இல்ல, கோபி.
கெட்டிக்கார பையலா இருக்கானே. இந்த அப்ளிகேஷன் ஃபாரத்தை பூர்த்தி பண்ணி ஆபீஸ்ல கொடுத்துருங்க.
ரொம்ப thanks. நாங்க வரோம்.
போயிட்டு வரேன் சார்.
புறா பென்சில முடியாது, கொடுக்க முடியாது. விடுறா சட்டையா.
ஏன் கோபி அழுத?
பென்சில புடிங்கிட்டு கொடுக்க மாட்டேன்றான்.
ஏய் குடுறா பென்சில.
கொடுக்க முடியாது,
குடுக்க முடியாது. சார் சார்
அவன் பென்சில் பெரிய பென்சில்.
சார்னு கூப்பிட்டுதோம் பயந்துட்டு ஓடுறான்.
கீதா, எங்க வீட்டுக்கு வரையா? நிறைய விளையாட்டு சாமான்லாம் இருக்கு.
எங்க அம்மாட்ட சொல்லாம நான் எங்கேயும் வர மாட்டேன்.
இப்ப நாளைக்கு வா.
ஓ
கீதா, கார் வந்துருச்சு, நான் வரட்டுமா?
அம்மா,
ஏண்டா கண்ணு,
நான் பூரா தையல் மிஷின்ல வேலை செய்துக்கிட்டே இருக்கியே, உனக்கு கை வலிக்கல?
வலிக்குண்டா. ஆனா உன்னை தொட்ட உடனே வலியெல்லாம் பறந்து போயிடும்.
ம், பொய் சொல்ற. எனக்கு அப்பா இருந்தா நீ வேலையே செய்ய வேண்டாம். அம்மா.
சொல்லுடா ராஜா.
அப்பா எப்பமா வருவாரு?
சீக்கிரமே வந்துடுவார்.
அப்பா வந்தது ஒரு கார் வாங்க சொல்லுமா, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. உடம்பு சரியில்லையாம்மா? நான் போய் டாக்டர் கூட்டிக்கிட்டு வரட்டுமா? என் சிநேகிதன் கோபின்னு சொன்னேனே, அவ அப்பா பெரிய டாக்டரா. நான் கூப்பிட்டா உடனே வந்துடுவாருமா.
எனக்கு உடம்புக்கு ஒண்ணு இல்ல ராஜா, நீ சாமியை கும்பிட்டு தூங்கு.
அம்மா,
என்னடா,
எனக்கு தூக்கம் வரலம்மா.
கமலா, உடம்புக்கு என்னம்மா?
ஒண்ணும் இல்லம்மா.
உடம்பு நெருப்பா கொதிக்குது, ஒண்ணும் இல்லைங்கிறியே. வாமா ஆஸ்பத்திரி போலாம்.
வேண்டாம்மா, எல்லாம் சரியா போயிடும்.
ரத்தம். கமலா, நான் சொல்றதை கேளுமா. வாமா இப்பவே ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு ஒண்ணும் வராது.
நல்ல பொண்ணுமா நீ, சின்ன பிள்ளையாட்டம் பிடிவாதம் பண்றீங்க. நான் உன்னை இப்படியே விட்டுட்டு போக மாட்டேன். வாமா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
சரிம்மா.
கமலா, கமலா, என்ன கமலாது, ஏன் அப்படி ஓடியாந்த?
அம்மா, அம்மா, வாங்கம்மா வீட்டுக்கு போலாம்.
என்னது, டாக்டர் பார்க்காமலா?
அம்மா, எனக்கு மருந்து வேண்டாம், வாங்கம்மா வீட்டுக்கு போலாம்.
நல்லா இருக்கு நீ பேசுறது. இவ்வளவு தூரம் வந்துட்டு டாக்டர் பார்க்காமலா போறது? என்ன கமலா இன்னைக்கு வந்துருச்சு உனக்கு? ஏன் டாக்டர் பார்க்க மாட்டேங்கிற? சொல்லு சொல்லு கமலா.
முடியாது, முடியாதம்மா, என்ன கட்டாயப்படுத்தாதீங்க. எனக்கு உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா இருக்கேம்மா, நான் நல்லாதான் இருக்கேன். வாங்கம்மா வீட்டுக்கு போலாம், வாங்க வீட்டுக்கு போலாம், வாங்க வீட்டுக்கு போலாம்.